பிரயோஜனமாக இருக்கும். பாருங்கள், வாழ்க்கையில் நிறைய இந்த மாதிரி சந்திப்போம் பிரச்சனைகளை. வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி வரும்போது, வளரும்போது நிறைய இந்த மாதிரி சந்திப்போம் பாருங்க. வேலையில், அதில், இதில், குடும்பங்களே கூட உங்களை கெடுக்கிறதுக்குன்னு அழிக்கணுன்னே பேசுவான், உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணுன்னே பேசுவான், கெடுக்கணுன்னே பேசுவாங்க. உன்னை எப்படி கெடுக்கிறான் பாரு, நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்குறேன் பாரு அப்படின்னு பேசுவாங்க. அதுக்குன்னே பேசுவாங்க, அதுக்குன்னே பொய்யை பேசுவாங்க. இதெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா? நல்லா வளர்ந்து வந்தவங்களை பாருங்கள், நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க பேசுகிறதுனால பெரிய டேமேஜ் உண்டாகுன்ற மாதிரி இருக்கலாம். அதை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்படலாம். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், கர்த்தர் ரட்சிக்கிறார், கர்த்தர் நியாயம் செய்வார், கர்த்தர் விடுவிப்பார். நான் அனுபவிச்சிருக்கிறேன், நீங்களும் அனுபவிக்கலாம், நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறாங்க. வேத வசனத்தில் 1000 உதாரணங்கள் காட்ட முடியும். தாவீதே ஒரு பெரிய உதாரணம். இவ்வளோ பேர் இத்தனை பேசினா, இவ்வளோ கலகம் பண்ணால், இவ்வளோ இவனுக்கு எதிராக கிளர்ச்சியெல்லாம் உண்டு பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலை. முதிர் வயதில் பெரிய செல்வந்தனாகவும் பெரிய ராஜாவாக போற்றப்பட்டு அவன் வாழ்ந்து மரித்தான். ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது, சாதாரண மனுஷன்தான். பல தவறுகளை செஞ்சுருக்கான். ஆனால் தவறுகளை செய்யும்போது கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான், கர்த்தர்ட்ட திரும்பி இருக்கிறான். மற்றவர்கள் தனக்கு எதிராக தீமை செய்யும்போது பழி வாங்காமல் கர்த்தரை நம்பி இருந்திருக்கிறான். அதனால் முடிவு வரைக்கும் அவனை அழிக்க முடியல, அவனை சிங்காசனத்திலேருந்து இறக்க முடியல பாருங்கள். கர்த்தரை நம்பி இருக்கிறான் அவன், கர்த்தர் அவனை காப்பாற்றுறாரு. முதிர் வயது வரைக்கும் அவன் இருக்கிறான், பெரிய ராஜாவாக விளங்குகிறான் அவன். என்ன பெரிய வெற்றி பாருங்க வாழ்க்கையில். எத்தனை பேர் 1000 பேசி ஒன்றும் ஆகலையே, ஒன்றும் முடியாது. கர்த்தர் அவங்க பேசுகிற 1000 காரியங்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். ஆக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அவன் பேசுகிறத எடுபடாத மாதிரி பேசினவனே கெட்டு போவான், பேசியே கெட்டு போவான், பேசினதுனாலே அழிஞ்சு போவான் பாருங்க அவன். அப்படி ஆகிடும் கடைசியில். அவனுக்கு தான் கர்த்தர் இறக்கம் காட்டணும், அந்த மாதிரி ஆகிடும் கடைசியில். அவன் கதை பரிதாபமான கதையாயிடும். எவ்வளோ பேசினாலும் எடுபடாது. நீங்கள் நினைக்கலாம், பேசி கெடுத்துருவாங்களா, ஒன்றும் நடக்காது, ஒன்றுமே நடக்காது. ஏன்னா நான் சொல்கிறேன், கர்த்தர் ரட்சிக்கிறவர். எல்லா இப்படிப்பட்ட காரியங்களுக்கும் விலக்கி ரட்சிக்கிறவர் அவர். அவரை நம்பி இருங்கள், அவரை நம்பி இருங்கள். இந்த மூன்று காரியங்களை மனசில் வைங்க. நாம் அந்த குற்றஞ்சாட்டுகளை செய்தவர்களாக இருக்கக்கூடாது. நான் அதை செய்யலைன்னு அப்படி நிற்கணும். ரெண்டாவது, பழி வாங்க மாட்டேன். மூணாவது, கர்த்தர் நியாயம் செய்யணும். ஜெபம் பண்ணுவோம் நம்ம.